கேரளா கடலைக்கறிக்கு ஒரு 8 மணி நேரம் இந்த கருப்பு கொண்ட கடலை, மஞ்சள் இருந்தாலும் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. 8 மணி நேரம் ஊற வச்சிடுறோம். முதல் நாள் நைட்டு நான் இப்போ ஊற வைக்கிறேன். மறுநாள் காலையில் பார்க்குறேன், இந்த தண்ணி நுரைச்சிருந்ததுன்னா ஊற்றிருங்க, நல்லா இருந்ததுன்னா அந்த தண்ணியோட குக்கரில் போட்டு அந்த கடலை மிதக்க தண்ணி, கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி போட்டு ஆவி வந்ததுக்கப்புறம் 20% ஃப்ளேமில் 6 விசில் விட்டு எடுங்க. பூண்டு, இஞ்சி, 2 வெங்காயம், அதே அளவு தக்காளி, பச்சை மிளகா 1 அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டிருக்கோம். இஞ்சி, பூண்டு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, சோம்பு இதை வதக்கிக்கிறோம். சிம்மில் தான் இருக்குது. அதிகப்படியான மசாலாக்கள் கிடையாது, ஆனால் ஒரு லைட்டான மசாலா வாசத்தோட அருமையான ருசியாக இருக்கும். ஒரு 30 செகண்ட் வதக்குனா போதும். இப்போ 2 கைப்பிடி தேங்காய் துருவல் போட்டுக்கிறோம். நம்ம பக்கம் தேங்காயை எதுக்குமே பச்சையாக அரைச்சி ஊற்றுவோம். கேரளா சைடு இதை வதக்கிடுறாங்க. நான் இந்த அளவுக்கு தான் கொஞ்சம் உதிர் உதிராக வறுக்கு பாருங்க, இப்படி எடுத்துட்றேன். இதை செவக்க கூட அவங்க வறுக்கிறாங்க, ஆனால் நம்ம இந்த அளவுக்கு எடுத்துடுறோம். வாசம் வரும்போது மணல் மணலாக உதிர்ந்து வரும்போது. இப்போ தேவையான அளவு வரமிளகாய் பொடி, அதே அளவு மல்லிப்பொடி. இது வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதான் ஒரு டேஸ்ட்டு, ரெண்டும் சேமாக கொடுக்கும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. நல்லா அதை ஆற வச்சு தண்ணி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கடலை பாருங்கள், இப்படி அமுத்துனோன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கணும். வேகலைன்னா இன்னும் 2 விசில் கூட நீங்கள் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ சட்டியில் தேங்காய் எண்ணெய் விடுறோம். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக கடலெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்து தாளித்து வருது. கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கிறோம். சிம்மில் இருக்குது, கருக விட்டுற வேண்டாம். ஒரு ஏலக்காயை பொரிச்சுக்கிறோம். நீங்கள் நிறைய இப்போ இது வந்து 4 பேர் ஆப்பம் சாப்பிட்றதுக்கான அளவு. நீங்கள் வெங்காயம் கூட எடுக்கும்போது ஒரு ஏலக்காய்க்கு பதிலாக 2-3 சேர்த்துக்கலாம். பாருங்கள், 2 கைப்பிடி பெரிய வெங்காயம், அதே அளவு 2 கைப்பிடி தக்காளி இருக்குது. இதுதான் உங்களுக்கு சரியான மெஷர்மெண்ட்டு. ஒரு பச்சை மிளகா, காரம் இல்லாதது கருவேப்பிலை. நல்லா கண்ணாடி பதம் வதக்கிட்டோம். ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை. இப்போ அதே அளவு தக்காளி, 2 கைப்பிடி தக்காளி. இதுவுமே கொஞ்சம் க்ரீமி வர்றதுக்காகவும் சிறு புளிப்பு இருக்கும்போது அருமையான ருசியையும் கொடுக்குது. உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டு மூடி போட்டு மூடுறோம். இடையில 2 தடவை கிளறி கிளறி விடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சியாக ஆயிடுச்சு தக்காளி, நல்லா கரைஞ்சி கொடுத்துருச்சு.
இந்த நேரத்தில் அரைச்ச விழுதை போட்டுக்கிறோம். மஞ்சப்பொடி, நல்ல தண்ணியை மிக்சி ஜாரில் கலந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி பக்கம் நம்ம சேர்த்துக்கிறோம். ஏன்னா இது இன்னொரு 4 நிமிஷம் நல்லா எல்லாம் ஒன்று கலந்து வேகணும். கடலை, அந்த தண்ணி அதெல்லாம் போட்டுக்கிறோம். இப்போ கொஞ்சம் நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டுக்குவோம். இதை சிம்மிலே வச்சுருங்க. இல்லை 20% ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் ஒரு 3.5லேருந்து 4 நிமிஷம். இப்போ மல்லி இலை கண்டிப்பாக இதில் தூவிக்கலாம். இப்போ எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கிறோம். இப்போ நம்ம ஆப்பம் செய்ய போயிடலாம். நல்லா அருமையான ருசியாக இருக்கும். மூடி வச்சுருங்க. கருவேப்பிலை மல்லி இலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து பார்க்குறோம், சுருங்குது. ஆப்பம் வந்து நான் எனக்கு ஆப்பச்சட்டி எப்பயும் இருக்கிறதில்ல. நான் தோசைக்கல்லே போட்டுக்குவேன். நம்மளோட மெத்தடு இந்த ஆப்பம். ஏன்னா இதை பாருங்கள், சுற்றி வர மட்டும் மெலிது பண்ணி விட்டிங்கன்னா சாஃப்டான ஆப்பம், சுற்றி வர கிறிஸ்பியாகவும் நடுவில் சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்கும். இப்படி தான் நான் வந்து ஆப்பச்சட்டின்னு வச்சுக்கிறதில்ல. ஒரு 2 நிமிஷத்தில் உங்களுக்கு ஏடாக எடுத்து வந்துடும். இதனுடைய மெஷர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு பங்கு புழுங்கல் அரிசி பாருங்கள், எவ்வளோ க்ரீமியாக ரொம்ப அட்டகாசமான ருசியாக இருக்குது. நீங்கள் ஒரு முறை இதே மெத்தடில் செய்து பாருங்கள். கல் தோசைக்கு போட்டு பார்த்துக்குங்க, சப்பாத்திக்கும் அருமையாக இருக்குது இந்த கடலைக்கறி. இந்த ஆப்பம் நம்மளோட மெத்தடு. பங்கு புழுங்கல் அரிசி, ஒரு பங்கு பச்சரிசி, கால் பங்கு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம். 10 மணி நேரம் புளிக்க வைக்கிறோம். அப்புறம் தேவையான அளவு எடுத்துக்கிறோம். அதில் தேவையான அளவு தேங்காயை அரைச்சி மாவில் ஊற்றி வாத்துருக்கோம்.
ரொம்ப பிரமாதமாக இருக்குது டேஸ்ட்டு. அதாவது தேங்காய் எண்ணெய் போட்டு இதை தாளித்து இந்த கடலைக்கறி, அதேமாதிரி இந்த ஆப்பம் வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் நம்ம மெத்தடில் ரொம்ப சாஃப்டாக அருமையாக. இது ஆப்பத்துக்கு வந்து நம்மளோட மெத்தடில்
இப்படி தேவையான அளவுக்கு மட்டும் தேங்காயை நல்லா தண்ணி போட்டு அரைச்சி ஊற்றிட்டு நம்ம ஆப்பம் சுட போகும்போது தான் நம்ம தமிழ்நாட்டில் தேங்காய் அரைச்சி ஊற்றுறது வழக்கம். இது ரொம்ப வயிற்றுக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். இதே போல் அதாவது கேரளா ஸ்பெஷல் கடலைக்கறி, நம்ம ஸ்பெஷல் ஆப்பம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். முறை இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.